அப்படி கீழே இருந்து ஓப்பன் பண்ணுங்க. அப்படி.
நிகழ்ச்சியில் அடுத்து மறைமலையடிகள் படத்தை திரு சு இரா ரமேஷ் அவர்கள் திறந்து வைப்பார்கள். திருவள்ளுவர் திருவுருவப் படத்தை திறந்து வைத்த திரு சி பரமேஸ்வரன் அவர்களுக்கும் மறைமலையடிகள் திருவுருவப் படத்தை திறந்து வைத்த சு இரா ரமேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விடுபட்டிருக்கிறது. எங்களுடைய தலைவரானவர் திரு சிவசுப்பிரமணியம் ஐயா. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், பழனிசாமி ஐயா அவர்களுக்கு, அண்ணனுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எங்களுடைய பள்ளி தலைவர் அவர் பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கிட்ட தான் நான் வந்து நிறைய தமிழ் கற்றுக்கிட்டேன். அவர் வந்து தமிழில் புலமை பெற்றவர். அவர் வந்து திருக்குறள் திருக்குறளாகட்டும், தமிழில் எந்த இதாகட்டும், எந்த நடைமுறையாகட்டும் எல்லாத்தையுமே வந்து கரைச்சு குடிச்சிருவார். அவர் அந்த கடிதங்கள் எழுதும் போது அந்த கடிதங்களை பார்த்து தான் நான் வந்து ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆகி நான் வந்து அந்த அளவுக்கு தமிழ் மேலே எனக்கு பற்று வந்தது. அவர் தமிழில் மட்டும் புலமை பெறவில்லை, ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவர், ஹிந்தியிலும் புலமை பெற்றவர். அண்ணா என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கோயம்புத்தூர் ஹிந்தி பிரச்சார ட்ரஸ்ட் அப்படிங்கிற தலைவர் பொறுப்பை எனக்கு கொடுத்தவரும் அவர் தான். அவர் இருந்த பொறுப்பை எனக்கு கொடுத்தாரு. அதுலேயும் செயலாளராக திரு பரமேசனா இருக்காங்க. நாங்கள் ஹிந்தியும் வளர்த்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். எல்லா மொழிகளிலும், அதாவது எல்லா மொழிகளையும் நம்ம வந்து கற்றுக்கணும். தமிழ் மட்டுமல்ல, தமிழ் கண்டிப்பாக வேணும், தாய்மொழி கண்டிப்பாக வேணும். அதையும் தவிர உலக மொழிகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ஆவல். அதற்காக ஹிந்தியும் நாங்கள் கற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறோம். சுமார் அறுபது மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதிலும் ஹிந்தி புலமை பெற்றவர் அவர், ஆங்கில புலமை பெற்றவர், சமஸ்கிருத புலமை பெற்றவர், அதுபோக ஜெர்மன் புலமை பெற்றவர். ஐந்து பாஷைகளும் அவருக்கு, ஐந்து மொழிகளும் அவருக்கு அத்துபடி புலமை பெற்றவர். அவரையும் கண்டிப்பாக இந்த தருணத்தில் நினைவு கூற வேண்டும். இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நீங்க வாங்க வாங்க வாங்க. முன்னாடி வாங்க, அண்ணா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, எல்லாரும் வாங்க. ஆ, வாங்க. கொஞ்சம் பின்னால் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பின்னால் வாங்க, அப்படியே கொஞ்சம் பின்னால் வாங்க. இல்லை இல்லை, கொஞ்சம் பின்னால் வாங்க, எல்லாரும் கவர் பண்ண முடியல, அவரும் கவர் பண்ண முடியாது. கொஞ்சம் பின்னால் வாங்க, எல்லாரும் கவர் பண்ணி வாங்க. இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க ப்ளீஸ். ஆ கொடுங்க. ஆ
பாப்பா நீங்க
okay okay okay, thank you thank you.
காந்தம் என்றால் ஒரு இரும்பு பொருளையும் தன்னோடு சேர்த்து கொண்டு இழுத்துக் கொள்வது என்று பொருள் கொள்ளலாம். அந்த வகையிலே தன்னுடைய பெயரிலேயே காந்தத்தை வைத்திருக்கக்கூடிய திரு சூரியகாந்தன் அவர்கள் இதுவரை உங்களெல்லாம் அவரோடு சேர்த்து இழுத்து வைத்து அவரது அருமையான உரையை கேட்க செய்தார்கள். அந்த உரையை கேட்ட நீங்களெல்லாம் மெய் மறந்து ஒரு சற்றும் சலசலப்பும் இன்றி அழகாக அமர்ந்திருந்தீர்கள். காரணம் என்னவென்றால், அவர் முன்பே குறிப்பிட்டார்களா, சின்னம்மா அவர்கள் பெற்றெடுத்த பெரியவர், பெற்றெடுத்தது சின்னம்மாள். நம்முடைய சிறப்பு விருந்தினர் மாபெரும் சாதனைகளை செய்து கொண்டு அதற்கு புகழ் சேர்க்கின்ற வகையால் அவர் உயர்வதற்கு ஏணியாய் அமைந்தது தமிழ். தமிழுக்கும் அமிர்தென்று பேர். அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர். அந்த நிலையில் சின்னம்மா என்கின்ற ஒரு பெரியம்மாவினுடைய வயிற்று பிள்ளைக்கு நாமெல்லாம் ஒரு கையொலி எழுப்பி அவரை வாழ்த்துமாறு உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய சேவை தொடர வேண்டும். அறுபத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும். பல்வேறு தமிழில் புத்தகங்களை நமக்கு படைக்க வேண்டும் என்று வேண்டுகின்றோம். அந்த வகையில் அவருக்கு நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு முன்பாக கல்வி ஊக்கத்தொகை பெற வந்திருந்த குழந்தைகள் சற்று தாமதமாக வந்த காரணத்தினால் அவர்களுக்கு நம்முடைய வே பே மாரியப்பன் அவர்கள் இப்பொழுது இரண்டு பேருக்கு மட்டும் இந்த கல்வி உதவித்தொகையை வழங்குவார்கள். முதலில் செல்வி சாய்ஸ்ரீ அவர்களும் இரண்டாவதாக செல்வி அருந்ததி அவர்களும் இந்த கல்வி ஊக்கத்தொகையை பெற்றுக்கொள்ளும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆ அப்படியே இருங்க. ஆ சரி சேர்ந்துங்க. அப்படி இருங்க, அப்படி அப்போ அப்படியே பரவாயில்ல, அது இருக்கட்டுங்க, அது பரவாயில்ல, அது தெரியாது, பரவாயில்ல, அப்படி இருங்க. சரி ரைட்டுங்க, அவ்வளோ போதுங்க, கொஞ்சம் போதும். கொஞ்சம் சுரேஷ் கொஞ்சம் அப்படியே ரைட், அவ்வளோ அப்படியே இருங்க. இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க. ஆ தெரியுறா ரமேஷ் தெரியுறாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க. அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க
பெரியவர்களே, நிகழ்ச்சியில் ஏற்று நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தலைவர் முனைவர் வே குழந்தைசாமி கல்லூரி மேனாள் முதல்வர் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகின்றது.
ஐயா, இங்கே பாருங்க, முன்னாடி வாங்க ஐயா, கொஞ்சம் அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஐயா, அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே.
தொடர்ந்து சிறப்புரையாற்றிய இலக்கிய கலைமாமணி தமிழ் பேராசிரியர் திரு சூரியகாந்தன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கி வாழ்த்து வாழ்த்து தெரிவித்த தமிழ் திரு வே பே மாரியப்பன் வெள்ளலூர் தமிழ்ச்சங்கம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
உலக தமிழர் கழகத்திற்கு நன்கொடை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கும் அத்தனை தமிழ் உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்முறையிலிருந்து நன்கொடை அளிப்பவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும் என்று நம்ம சிவலிங்கம் ஐயா கூறியுள்ளார். அதனால் முதலாவதாக மாவண்ணா மயில்சாமி அவர்களை சிறப்பு செய்ய மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ரெண்டு மூணு பேர் நன்கொடையாளர்கள் இருப்பாங்க. நம்ம தமிழர் ஐயாசாமி ஐயா, நம்ம இருவூர் ஆறுமுகம் ஐயா, அப்புறம் பாரி, தமிழ் பாரின்னு சொல்லி அவர் இன்னைக்கு தமிழ் பாரி இன்னைக்கு வரல. அதனால ஐயா வாங்க ஐயா மேல. தமிழர் ஐயாசாமி ஐயா அவர்களுக்கு இப்ப சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை, நமது நிகழ்ச்சியை எப்பொழுதும் சீரும் சிறப்போடும் தொகுத்து வழங்கக்கூடிய நம்ம இருவூர் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவரும் இந்த நன்கொடையில் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருப்பவர்கள்.
அன்னை தமிழ் வாழ்க, உலக பொதுமறையாம் வான்முகை வள்ளுவம் வாழ்க, உலகத்து உயிரெல்லாம் இனிதே வாழ்க, அனைவரும் திருக்குறள் போல வாழ்க வாழ்க.
நம்ம சிவலிங்க ஐயா எப்படி இந்த நிகழ்ச்சியில வந்து நடக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது சிவலிங்க ஐயா. அதே போல அவருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய அவர்கள் குடும்பத்தார், நம்ம சிவ இருக்காப்புல ஒரு பையன், எப்பொழுதும் எதை கேட்டாலும் செய்யக்கூடியவர். இந்த நிகழ்ச்சிக்கு விருந்து பொறுத்தலுக்கு அவர் தான் நன்கொடை கொடுத்திருக்காரு. சிவ ஐயா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய கோபால ராமச்சந்திரன் ஐயாவை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
கிட்ட சேர்ந்து நின்று இங்க இங்க பாருங்க.
ஐயா, இது வந்து இந்த இந்த ஆசானுங்க.